மனசு டென்ஷன் ஆயிடுவாங்க இப்படிலாம் பண்றீங்கன்னா.
அக்கா, நான் அந்த காலுக்கு வச்சு விட மாட்டேன்.
என்னதான் கருகாது, காஞ்சல் வராது. அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டுக்கோ. போட்டுக்கோ, வெளியே போட்டு, வெளியே போட்டு போடு.
Hi friends, welcome to Anbu Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் எடுத்த சின்ன சின்ன வீடியோஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு, ராகி களி இதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் விலாகு, அங்கே தான் போயிருந்தோம், அங்கே தான் வீடியோலாம் எடுத்திருக்கேன். சனிக்கிழமை ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். அன்னைக்கு நைட்டு மயிலாஞ்சி வச்சுட்டு 2 பேரும் பண்ணுற அலப்பறையை நீங்களே கேளுங்க.
வா, இங்க போட்டுறக்கா. இங்க அம்மா, நான் ஒரு டாப் எடுத்தம்மா இன்னைக்கு.
ஏய், நீ என்ன டாப் எடுத்து காசை கொடுக்காம எடுத்துகிட்டே இருக்கிற?
இரு, ஃபுல் டாப்பு. அதான் நான் அந்த அம்பர்லா கட்டி இப்படி இருக்குல்ல.
அக்கா, அதான்க்கா டாப் வேணாம், நைட்டி புதுசா டாப்னு இவளே போட்டு போயிடுவா ஃபுல்லா.
இல்ல இல்ல, நான் போட மாட்டேன். I promise. நான் போட மாட்டேன். எடுத்தேன். அக்கா நவ்விய கட்டல ஊசா இருக்கு, ஒரு அடி அடிச்சுட்டு லைட்டா டக் புடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கைடு வாங்கிட்டு வர சொன்னல, வாங்கிட்டு வந்தியாமா?
ஐயோ, குழந்தை தானே நீ.
ஐயோ குழந்தை. மா, அந்த அக்கா தான் லூஸ் மாதிரி பண்றேன், நீ அதை விட இருக்கிறமா? அக்கா, மனசு டென்ஷன் ஆயிருவாக்கா இப்பெல்லாம் பண்றீங்கன்னா.
அக்கா, நான் அந்த காலுக்கு வச்சு விட மாட்டேன்.
அப்படியே நைட்டு சேர்த்து விட்டுருவேன். அக்கா, அழிச்சு விடுன்னு சொன்னேன். அக்கா, அம்மா, எனக்கு மண்டை காயுதுமா எனக்கு.
ஏய் அக்கா, மருதாணி தானே வச்சுட்டு இருக்கோம் நாங்க.
எடுத்து விட்டுரு.
பைத்தியக்காரி.
காலுக்கு எதுக்கு பித்த முடிக்குது?
ஆமா.
மயிலாஞ்சி அரைச்சி வச்சோம்னா பார்த்தீங்கன்னா இந்த ஜனனியோட பிரச்சனை தீரவே தீராது. அந்த மேலே வைக்கிற மயிலாஞ்சி உள்ளே தான் செவக்கும். அவள் வந்து வெளியிலிருந்தே செவக்கும்னு நினச்சிக்குவா போல் இருக்குது. அப்படி வைங்க இப்படி வைங்கன்னு அலப்பறை பண்ணிகிட்டே இருப்பாள். அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால தான் நான் அதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காமலே போட்டேன். இந்த மாதிரி பிள்ளைங்க யாராவது இருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் கோயம்புத்தூர் வந்தாச்சு. முதல் நாள் நைட்டு தான் கிளம்பி வந்தேன். பிரியாவுக்கும் கொஞ்சம் வேலை, எனக்கும் வேலை. நைட்டு 9 மணிக்கு தான் கிளம்பி வந்தோம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதே 10 மணி. எனக்கு சத்தியமாக வெடிஞ்சதே தெரியல. முழிச்சு பார்த்தா மணி 10 ஆச்சு. 10 மணி வரையிலும் தூங்கியிருக்கிறமேன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்க்கும்போது மாமாவும் அத்தையும் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வாங்கி எல்லாம் வாஷ் கழுவிட்டு இருந்தாங்க. சரி, இதே கழுவிட்டுருக்காங்களேன்னு தான் நான் அப்படியே அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
மீனெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஷேடோ பார்த்திங்கன்னா ஓடி போய் அந்த காக்காய்களை எல்லாம் துரத்தி விட்டுட்டு ஒரே அலும்பு பண்ணிகிட்டு இருந்தான். அதனால தான் எல்லாம் பார்த்திங்கன்னா ஷேடோ கூட சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அர்ஜுன் தான் இப்போ மெயின். அர்ஜுன் எங்கே போனாலும் பின்னாடியே சுற்றுறது, அதுதான் வேலையாக வச்சுருக்கிறான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சமைக்க ஆரம்பித்தாச்சு. ஜனனி பார்த்திங்கன்னா மீன் சிக்கன் எது எடுத்தாலும் எல்லாமே பார்த்திங்கன்னா மசாலாவெல்லாம் கலக்கி வைக்கிறது அவளுடைய வேலை தான்.
தள்ளி இப்படி வச்சு எதுங்க கொஞ்சம் சாப்பிடுங்க
அதனால் இங்கேயும் வந்து சரி நீயே செஞ்சு வை பாப்பா, எல்லாம் மசாலாலாம் கலக்கி வைன்னு சொன்னேன். அதுதான் பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்கா. இங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த பின்னாடி பக்கம் பாத்ரூம் போயிருப்பான் போல இருக்குது, கீழே விழுந்துட்டான். பின்னாடி வந்து காம்பவுண்ட் சேவர் அந்த துவைக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் கட்டாமல் இருக்குது, கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு கத்தவும் தெரியல, ஏறி வரவும் தெரியல. டார்ச் அடித்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் என் பையன் போய் கூட்டிகிட்டு வந்திருக்கான். அந்த இடத்த தான் சரி என்னன்னு பார்க்கறக்காக நானும் போனேன். அங்கே போனேன். அங்கே போய் பாத்ரூம் போகிறதே அவனுக்கு அந்த இடம்தான் போல். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோக்காக எடுத்த சின்ன சின்ன கிளிப் தான். செம்பருத்தி செடி, மல்லிகைப்பூ செடியெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மீன் வந்து பாதி கட்லா மீன், பாதி கிழங்கா மீன். அதனால் முதல் வந்து கட்லா மீனுக்கு மசாலா தடவி வச்சாச்சு. இப்போ இந்த கிழங்கா மீன் இதுக்கும் மசாலா தடவி எல்லாம் ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். சரி நம்ம சும்மா தானே வெட்டியாக தான் இருக்கிறோம், அதனால் வெங்காயமெல்லாம் உரித்து வச்சுருந்தாங்க. சரி நம்மளே குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு நான் குழம்பு வச்சிட்ருந்தேன். குழம்பு மட்டும்தான் வச்சுட்டு வந்தேன். மற்ற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா அத்தையே எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்போ இங்கே என்ன நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வறுத்துட்டு இருந்தாங்க. இங்கே குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, தேவையான மசாலா பொடியெல்லாம் போட்டு நான் வணக்கி வச்சுட்டேன்.
அர்ஜுனு, இப்போ எத்தனை மணிக்கு பிளான் போகிறது?
ரசத்துக்கு
சாப்பாடு போட்டு சாப்பாடு என்ன
இங்கே வா.
அம்மா எனக்கு போயிட்டீங்க பாரு.
பண்ணுறேன்னு புல்லட் எடுத்துட்டா
ஆல்மோஸ்ட் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா மணக்குது மணக்குதே.
அந்த வீட்டில் வந்துட்டு அம்மா கூப்பிட்டு போயிரு, சரியா?
அங்கே வைக்க இங்கே
அது என்னன்னே தெரியல, மீன்னாலே எனக்கு ஒரு தனி சந்தோஷம் அந்த மாதிரியே இருக்கும். என்ன நினச்சிக்குவேன்னா, அப்பா மீன் குழம்பு இருக்குது, இன்னைக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும்.
இங்கே வேறு இது இருக்குது எடுத்துக்கோ.
அந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு பைத்தியமாகி நான்.
என்னதுங்க?
மீன் குழம்பு ஊற்றுறதுக்கு என்னதான் கருகாது, காஞ்சல் வராது. அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மாவு நிறைய போடுவேன் நான் கொஞ்சம்.
அவளவே முந்நூறுவா பேசுறா. அதுக்கு இங்கே உட்காருங்கிற, வாங்க எல்லாம் கொண்டு வர, தண்ணி எல்லாம் கொண்டு வர வாங்க. ಆಮೇಲೆ ಎಲ್ಲಿ
புதிதொரு
குழம்பெல்லாம் எடுக்கிறேன், கறிக்கோ.
இவன் வரைந்த கிறுக்கலின் இவனோ புதிதொரு.
உன் பாட்டுக்கு சாப்பிடு. வா, நான் போட்டுட்டு வரேன், வா.
நான் போட்டுக்கிறேன் வைங்க.
வா வா வாங்க. அதெல்லாம் நம்பாத. போட்டுக்கோ, போட்டு வெளியே போட்டு, வெளியே போடுற, போடு. பத்தியா வெள்ளாரமா இருந்து வா, போட போட்டுக்கோ, வெளியே போல. நான் போறேன்.
காதை க்ளீன் பண்ணிடுவோம் மாமா. வேண்டாம்
வேண்டாம். இப்ப மறுபடியும் போட்டுக்கோ.
மூஞ்சி திருப்பி வச்சிருக்கிறது பாருங்க. குளிச்சுட்டு காதுக்கு மருந்து போட்டுக்கலாம்.
மருந்து போடலாம், மருந்து போட்டுக்கலாம், மருந்து போட்டுக்கலாம்.
சொல்கிறேன் கேளுங்கடி. அது கஷ்டம்தான்.
இப்படி பண்ண எப்படி வரும்?
இங்கே சேடோக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு காதில் வந்து கொஞ்சம் ஆறாத புண்ணு இருக்குது. அன்னத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே லைவ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து பிருத்வி தி கோல்டன் பெட் சேனல்லேருந்து சொல்லியிருந்தாங்க, வாய்க்கு கவர் போட்டுட்டு காதை க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா ஆறி வரும்னு. அதுக்காக தான் கவர் போடுறதுக்காக ட்ரை பண்ணோம். அவன் பாருங்கள் என்ன வேண்டவே வேண்டான்னு ஒரே ரகலை. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நானும் பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பணும். அடுத்த நாள் ஸ்கூலு. எப்போவுமே சண்டே நான் மதியம் டியூட்டி. அதனால் அப்படியே நாங்கள் அங்கேருந்தே எல்லாம் யூனிஃபார்மோடு கிளம்பி வேலைக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோவுமே இதோட முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.